என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த guru perchi என்ன பலன்களை தரப்போகிறது? 2 5 கூட 8 மறைந்திருந்தாலும் குரு 2 பார்க்கிறார், அது வேற விஷயம். பிரச்சனைகள் நீங்க பார்க்கறதே இல்லை என்று காதுபடவே சொல்லுவாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுவாங்க, புடைய மருந்து ஆரங்கு முதல் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிருந்த பூரணமாய் அதான் சொல்லுவாங்க. எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பத்தி கவலை பெருசா தேவையில்லை. ஏன் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த guru perchi என்ன பலன்களை தரப்போகிறது? நான் உங்களுக்கு முதன் முறையாக கெட்டது சொல்ல போகிறேன். எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னவென்றால், விருச்சிக ராசிக்காரர்களுக்காக நான் நிறைய நல்லது சொல்லி சொல்லி யாரு கண்ணு பட்டுச்சோ உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்குமே கெடுதல் சொல்கிற ஒரு நிலைமை. 2 5 கூடிய குரு பகவான் மறைகிறார். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, குரு 8இல் மறைவது அஷ்டம குரு என்று அழைக்கப்படுகிறது. அஷ்டம குரு என்பவர் என்னன்னா கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். 2 5 கூடியவர் 8இல் மறைவது என்ன விதமான பிரச்சனைகளை தரும்னா, ரன்னிங் மணி இல்லாமல் போயிடும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் ரன்னிங் மணியுடைய தேவை என்ன என்பதை நீங்கள் பார்க்கணும். இந்த 2 5 கூட 8இல் மறைந்திருந்தாலும் குரு 2 பார்க்கிறார், அது வேற விஷயம். இருந்தாலும் 2 கூடியவர் மறைந்தது தோஷம் என்பது தோஷம்தான். படிக்கிற பிள்ளைகள் தன்னுடைய படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனம் செலுத்தணும். ரெண்டாவது விஷயம், 5 கூடியவர் 8இல் மறையும் பொழுது பிள்ளை பிராப்தியில் உங்களுக்கு ரொம்ப தடைகள் வரக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படும். 5ங்கிறது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானாதிபதி மறைவதால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, புத்திரஸ்தானம் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புங்கிறது தாமதமாகும், குழந்தை பிறப்பு தள்ளி போகும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். 5 கூடியவர் சொத்துக்கு அதிபதி. சொத்துக்கள் என்பது பறிமுதல் செய்யப்படுகிறது, சொத்து என்பது கிடைப்பதில் உள்ள தாமதம் போன்றவை எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 2 5 கூடியவர். இந்த குரு பகவான் 8இல் மறைவது லிவர் சம்பந்தப்பட்ட பெருங்குடல், டைஜஷன், சிறுகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணும். எப்பொழுதுமே குரு மறைவதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கூடாது. குரு அப்படிங்கிறவர் தான் ஃபினான்ஸ். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த ஃபினான்ஸ் தரக்கூடிய ஆள், அதாவது பொருளாதாரத்திற்கு சக்தியாக சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அது மறைவது அப்படின்னா அந்த பொருளாதாரம் உங்களை விட்டு போயிடும், அந்த பொருளாதாரத்தை ரன்னிங் மணிங்கிறது இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்கு பொருள். ஸோ அப்போ you need to be most most careful on this. உங்களுடைய இந்த என்ன சொல்கிறது, அந்த பொருளாதாரத்தை நீங்கள் மேம்படுத்துறதுக்குரிய வழிகளை நீங்கள் பார்க்கணும். அதான் முக்கியமான விஷயம். ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், ரெண்டாம் இடம் என்பது வயிறு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், இதெல்லாமே ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துக்குரிய ஒரு 8இல் மறையும் பொழுது அப்போ என்ன ஆகும்னா, யாரேனும் குடிப்பழக்கம் வச்சிருக்கீங்க, யாரேனும் உடம்பை கெடுத்துக்கிறீங்க, லிவரை கெடுத்துக்கிறீங்கன்னா தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். காரணம் என்னவென்றால், 2 குடைவன் என்பது 2ங்கிறது உணவுப் பொருள். உணவுப் பொருள்ங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்குரிய இந்த நீங்கள் சாப்பிட்ற இன்டேக்கு ஃபுட்டு, இந்த ஃபுட்டே உங்களுக்கு ப்ராப்ளமான உணவே விஷமாகக்கூடிய தன்மை ஏற்படும். சார், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் சாப்பிட்ற வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எதையாவது ஒன்று புதுசாக திங்க ட்ரை பண்ணீங்கன்னா, தம்பி விவேக்கு கூட கேரளா வரைக்கும் இது வரைக்கும் போயிருந்தான், சீனா வரைக்கும் போயிருந்தான்.
அங்கே போயிட்டு தவளைக்காய் சாப்பிட்றது, இந்த தவளை போன்ற விஷயங்கள்லாம் ஒரு வீடியோலாம் போட்டிருந்த போது அதை பார்த்து பயந்தேன், இதெல்லாம் கூடவா சாப்பிட்றாங்க என்று. உலக நாடுகளிலே இது மாதிரிலாம் விஷயங்கள் எல்லாம் உண்டு. இந்த தவளை சாப்பிட்றது, இந்த அது அந்த ஊருக்காரங்களுக்கு செட் ஆகிடும். அவங்களுக்கு என்னமோ தெரில, அந்த லிவர் வந்து அவங்களுக்கு செட் ஆகுது. நம்ம ஊருக்காரங்களுக்கு செட் ஆகும்னா உணவே விஷமாய் பாய்சனான 100 பேர் என்னால் காட்ட முடியும். விருச்சிகராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். 2 5 யாரெல்லாம் விருச்சிகராசிக்காரர்கள் தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சிங்கன்னா அந்த தங்கத்தை மறந்துருங்க, அது வராது, அவ்வளோதான், அது மொழி போயிடும். விருச்சிகராசிக்காரர்கள் 2ன்னா தங்கம், குருனா தங்கம். அந்த தங்கத்தை அடமானம் வச்சிங்கன்னால் அந்த தங்கத்தை நீங்கள் மறந்துட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. காரணம் என்னவென்றால் விருச்சிகம்னா உங்களுக்கு தங்கத்திலேயே தான் பிரச்சனை வரும். தங்கத்தை நீங்கள் இழக்கிற நேரிடும், தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே வரும். இதெல்லாம் தான் உங்களுக்கு ஏற்படும். அப்போது இந்த 2 குடையவன் 8இல் மறைவது இத்தனை பெரிய ஆபத்தை உண்டாக்குகிறது ஒரு விஷயம். ரெண்டாம் இடம் வந்து படிப்பு ஸ்தானம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுழைவுத் தேர்வு எழுதுறவங்கெல்லாம் இந்த ஜிட் தேர்வு, இந்த நீட் தேர்வு, இந்த கேட் தேர்வு, இந்த இது சொல்கிறாங்களா RRB, BSRB, DS இதெல்லாம் சொல்கிறாங்க, TNPSC, இதெல்லாம் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க்கில் மிஸ் ஆகிறது. ஜஸ்ட் நோ 96.5க்கு 96 தான் எடுத்தேன், 0.5ல மிஸ் ஆகிட்டேன் போன்ற பிரச்சனைகள்லாம் யாருக்கு ஏற்படும்னா உங்களுக்கு ஏற்பட்ட கட் ஆஃப் மார்க்கில் மிஸ் ஆகிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்போ 2 குடையவன் 8இல் மறைவது இது போன்ற பிரச்சனைகள் உண்டாக்குகிறது. ரெண்டாம் இடத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பத்திரமா நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். 5 கூடியவன் 8இல் மறைவதால் சொத்தை கொண்டு போய் பிளட்ஜ் வைக்கிறீங்க. என்னுடைய சொத்துக்கள் இருந்தது, அதை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி அந்த காசை வச்சு நான் உருட்டலாம்னு நினச்சேன், இது எல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக தான் போகும். சொத்தை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. சொத்தை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு இருக்கிறதும் போயிடும். You need to be most most careful on your properties. இப்போ நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, அந்த வீடு முழுக போகுது, அல்லது அந்த வீட்டுக்கு வந்து ப்ராப்பராக இஎம்ஐ கட்டல நோட்டீஸ் ஒட்ட போகிறாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் அதை கையாளணும். காரணம் என்னவென்றால் 5 கூடியவன் 8இல் மறையும் பொழுது சொத்துக்களை அபகரிக்க, அதாவது வந்து என்ன சொல்றது, அபகரிப்புன்னு சொல்லுவாங்க, நில அபகரிப்பு மாதிரி கோர்ட்டே வந்து அந்த சொத்தை வாங்கிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அப்போ 5 கூடிய பிள்ளைகளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு டைமே கிடைக்காது. பிள்ளைகளுடைய வளர்ப்பில் உங்கள் பிள்ளைகளை உங்கள் காதுபடவே சொல்லுவாங்க, நீங்கள் என்ன, நீ வந்து இந்த மாதிரி எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கறதே இல்லை, என்னுடைய பிரச்சனைகள் நீங்கள் பார்க்குறதே இல்லை என்று காதுபடவே சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, குழந்தை 5 கூடியவனுடைய சுக்கிரன் யார், குரு பகவானுடைய அருளாசி பெற ஆலங்குடி போகணும், திட்டை போகணும். சென்னையில் இருக்கிறவங்க பாடியில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் போகணும். அங்கே போயிட்டு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு மஞ்சள் கலர் துணி அணிந்து கொள்ளுதல். குரு பகவானுக்கும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸஸை நீங்கள் குருவா பட்டு துணி மஞ்சள் பட்டு நீங்கள் இதாக போட்டு ட்ரெஸ்ஸாக போட்டு அதுக்கு குரு பகவானுக்கு முல்லை மலர்கள் சாத்தி, அதே மாதிரி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை நீங்கள் எவ்வளோ கூட வழிபடுறீங்களோ அவ்வளோ கூட இந்த குரு இந்த அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. குரு தான் உங்களுக்கு எல்லாம் குரு. அப்போ ஜீவ சமாதிகள் நீங்கள் செல்லலாம், சித்தர் பீடங்கள் நீங்கள் செல்லலாம். எங்கெங்கெல்லாம் வந்து சித்தர் பீடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ரமண மகரிஷியோ அல்லது வந்து இவரோ யோகிராம் சரத்குமாரோ எதெல்லாம் சித்தர் பீடங்களாக நீங்கள் மதிக்கிறீர்களோ அங்கெல்லாம் சென்று குரு பகவானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு கருப்பு ஒரு இது வந்து பசுமாடு வந்ததுன்னா மஞ்சள் கலர் வாழைப்பழம் நீங்கள் அதுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் அதுக்கு நைவேத்தியம், குருவுடைய அருள். ஒன்றுமே முடியல, உங்களுக்கு யார் தொழில் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வாத்தியார் அப்ரண்டிஸ் சொல்லிக்கிறது காலத்துலேருந்து எனக்கு இவர் தான் கேமரா பிடிக்க சொல்லி கொடுத்தார், எனக்கு இவர் தான் வந்து சிசர் பிடிக்க சொல்லி கொடுத்தார், எனக்கு இவர் தான் வந்து பேச சொல்லி கொடுத்தார், எனக்கு இவர் தான் கம்ப்யூட்டர் சொல்லி அந்த அவர் தான் உண்மையிலேயே குரு. அந்த குருவினுடைய ஆசீர்வாதங்கள் தினமும் இருக்கும் வரை உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதான் முக்கியமான விஷயமே. பாயிண்ட் நம்பர் 1 தான். குரு பகவானை எவ்வளோ கூட கொண்டாடுறீங்களோ அவ்வளோ கூட குரு உங்கள் பக்கத்தில் வருவார். குரு பகவானை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்கு முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிருந்த பூரணமாய் அதான் சொல்லுவாங்க. எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பற்றி கவலை பெருசாக தேவையில்லை. ஏன் அப்படின்னா குரு உங்களுக்கு 2 கூடியவர் மற்றும் யோகாதிபதி. அவர் மறைந்திருப்பதாலும் இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அற்புதங்களை செய்யக்கூடியவர். அதே மாதிரி குரு பகவான் 5ஆம் வீடாகப்பட்ட 11ஆம் வீட்டை பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக, 9ஆம் வீடாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எந்த விதமான நன்மைகள்னா, 4ஆம் வீட்டில் இருந்த ராகு, உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் சொல்லியிருக்கேன் கேளுங்க. 4ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு உங்களுடைய பேரை கிழிச்சு தேர் எழுத்து தெருவில் விட்டு போயிருக்கும். அதை குரு பகவான் பார்த்து தான் சரி பண்ண போறார். குரு பகவான் 4 பார்த்து அதை காம்பன்சேட் பண்ணுவார். அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பார். நான் ஃபோன் பண்ணல, எனக்கு இப்படி ஃபோன் வந்துச்சு, நான் இதில் நிராயுதபாணி, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறத அந்த உலகம் நம்பும். சார் தவறு நடக்கும், தவறு யாருக்கு வேணால் நடக்கும். ஆனால் தவறுக்கு சரியான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள்லாம் போகும். ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி நிறைந்த மனமகிழ்ச்சியை தரப்போகிறது. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.